இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Theni Lok Sabha தொகுதியில் பாஜக கூட்டணியில் அமமுக வேட்பாளராக Dhinakaran போட்டியிடுகிறார். இவர் முந்தைய பெரியகுளம் தொகுதியான இங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் அதிமுகவில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எம்பியாக இருந்த ஐந்து ஆண்டுகளில் Theni, மதுரை மாவட்டங்களில் உள்ள பல கோவில்களுக்கு கும்பாபிஷேகம், மராமத்து பணிகளுக்கு குறைந்தது பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை நன்கொடை வழங்கியுள்ளார். பள்ளிவாசல், தேவாலயங்களுக்கும் நன்கொடை வழங்கியுள்ளார். இதற்காக பல தலங்களில் உள்ள கல்வெட்டில் Dhinakaran பெயர் இடம்பெற்றுள்ளது. இதனால் Dhinakaran இன் ஆதரவாளர்கள் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கோவில்களில் Dhinakaran இன் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கல்வெட்டிற்கு உட்பட்ட கோவில்களின் சமுதாய தலைவர்களை சந்தித்து Dhinakaran உக்கு ஆதரவு கோரியும், வெற்றி பெற்றால் அனைத்து வளர்ச்சி திட்டங்களுக்கும் உதவுவார் என கூறியும் ஓட்டு சேகரிக்க முடிவு செய்துள்ளனர். இதற்காக சட்டசபை தொகுதி வாரியாக இருபது பேர் கொண்ட குழுவினர் அந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கல்வெட்டு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஓட்டுகள் வரை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்களாம்.